நவரு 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 உக்காரு உக்காரு. நல்லா பாக்காத, நான் உட்காரு. இடம் கிடக்கும். அது பாயில உட்காந்துதான். அது ஒரு கோடிக்கு பேர் எத்தா
ஏங்க எங்கன்னா உட்காந்து ஏங்க அலம்புற?
அந்த மாதிரி போ.
தப்பா இருக்கு. பாக்காத எங்கன்னா அங்கன்னா உட்காந்து
போய்
கண்ணை வந்து
அவனுக்கு பைத்தியம் அதான் வெட்ட போகுது. அடிச்சு போட்டு கோழி கட்டின அதையும் கட்டி கட்டி மேலே போட்டு அது கட்டி பூரா வெட்ட போறான் வந்து. ஏய், இப்ப டீயே வந்து தனிலாம் பறக்க போகுது.
ஐயா இல்லைன்னு ஐயா,
உக்காருமா, போய் அதுலயே உட்காரு.
வணக்கம்னு சொன்ன அப்புறம் என்ன
இல்லைன்னு ஐயானா இங்கே இருக்கிறேன்னு அர்த்தம். ஐயா ஐயா ஐயா, இது
பள்ளிக்கூடத்து பசங்க தான் சொல்லணும். வாத்தியார் கூப்பிட்டா
ஏன் நான் மட்டும் என்ன பள்ளிக்கூடத்து பையன் இல்லாத வேற யாரு நானு?
பள்ளிக்கூடத்து பிள்ளையா நீ?
ஆ, எந்த எங்கேருந்து வரோம் நம்ம?
சரி பரவாயில்லை, அங்கிருந்து தான் வரோம், பால்வெளியிருந்து தான் வரோம்.
பால்வாடியிலேருந்து தானே வரோம். அப்போ அதுக்கு என்ன பேரு?
ஆமா, பால்வெளியில் வாத்தியார் இருப்பாரு, அங்க பசங்க இருக்கும்.
ஆ
பரவாயில்ல, கருத்தான பையன்.
ஆ ஆ தனக்கழகு.
அப்பா வணக்கம் என்பதோ தனக்கழகு, வணங்குவதோ யாவருக்கும் அழகு.
ஆ ஆமா.
பெரியோர்கள் தெரிவித்த வார்த்தை, அந்த வார்த்தை கிடங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் வணக்கம்னு சொன்ன மிக்க சந்தோஷம்.
என்னங்க? ஆ ஆஹா, கரெக்டுங்க.
படிச்சிருக்கிறியா?
ஆ மாணவரியா எசக்கு பசுக்கு
எவ்வளவு வச்ச? அது என்ன படிப்பு? எசக்கு எனக்கு தெரியாதுப்பா.
அப்படின்னா தெரியாத உனக்கு? பத்தாத்தாங்க எசக்கு பசுக்குன்னு சொல்றது.
பத்தாவது.
ஆ
என்னடா இது பத்தாவது எசனை குத்து பண்ணுவாங்க. சரி பரவாயில்லை, ஏதோ ஒண்ணு சின்ன பிள்ளையா இருந்தாலும் மகாராஜா வந்தாரே என்று வணக்கம்னு சொன்னேன்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ தெரியல.
அது மிக்க சந்தோஷம். நான் யார் என்பது தெரியாது. நான் எந்த ஊரை சேர்ந்தவன்?
நான் ஏதோ கட்டின்னு வந்துக்கிறீங்க, பூரா மாணவரே கட்டிங் மொட்டியமாக்குறீங்க.
நான் எந்த ஊரை சேர்ந்தவன்?
நீங்க யாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஏய், நான் எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன், என் பேர் என்ன, விவரம் என்ன, அது உனக்கு உனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா உங்களை பார்த்தா கொரோனா குஞ்சு போச்சு மாதிரி இருக்குது.
அது தெரிஞ்சா நீ மதிச்சு பேச மாட்டான். சொல்றவா? மந்திரியார்
இங்கே தாங்கிறேன். சும்மா மந்திரி மந்திரி நான் பூச்சாரியா நானு?
காவலன்
ஆ யாரு பயந்துட்டாங்க? அப்ப நான் போய் மந்திரிக்கு சொல்றேன். என்ன வேப்பில அடிச்சா நூறு ரூபாய் கேட்குறாங்க.
பின்ன எப்பதான் கூப்பிடுது? வாடான்னு கூப்பிடலாமா?
ஆ சைலண்ட் மந்திரிச்சா ஐம்பது ரூபாய் கேட்குறாங்க.
வேண்டாம். பக்கத்துல அறியாமல் இருமையானு மந்திரினா மந்திரிக்கு இல்லடா, மந்திரி மகாராஜா பக்கத்துல இருப்பது மந்திரி.
ஆ சும்மா மந்திரி மந்திரி நீ கிடக்குற. ஆ ஆ
ஆமாண்டா, அதுதான் மந்திரின்னு கூப்பிட்டேன். மந்திரிக்கு இல்ல.
சொல்ற விடு.
டேய், வடமதுராபுரி பட்டணம் கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆ யார் நானா?
ம்.
ஆஹா.
அந்த வடமதுராபுரி பட்டணத்தை தானும் ஜெகத்தோடு நீதி நெறி தவறாமல் ஆட்சிக்கு தாட்சணம் இல்லாமல் அரசாட்சி செய்து வர முடியாது.
ஆ ஆமா தவறாமல் இல்லாமல் ஆ யாரே
இவர் யார் தெரியுமா? இவர் தான் உக்கிரஜேன மகாராஜர்.
எப்பதான் குட்டி போடுவாப்பா?
சித்திரை போய் வைகாசி போச்சா ஆடி ஆவணி மாசம் போடுவேன்.
ஆ
போடா.
நீ தினம் முக்கரை தனியாக சொன்ன.
உக்கிரஜேன மகாராஜன்டா என் பேரு.
ஆ உன் பேரா?
என் மனையாள் தெரியுமா?
அம்மா வச்சாங்க.
பின்ன யார் வைப்பாங்க? பெத்தவங்க தான் பேர் வைப்பாங்க. உனக்கு யார் வச்சது?
எனக்கு தெரியாது. எனக்கு என்ன தெரியும் பேர் வச்சது?
அப்புறம் பெத்தவங்க தான் பேர் வைப்பாங்க.
எனக்கு தெரியாதா?
டேய் உக்கிரஜேன மகாராஜன் என் மனையாள் தெரியுமா?
ஆ ஆ ஆ உன் பொண்டாட்டி தான் ஒத்துமை.
உத்தமி தேவி. ஆமாண்டா.
அப்ப அடுத்தவங்க பொண்டாட்டினா
ஏட்டா என் பொண்டாட்டிக்கு பேர்
ரைட்டு. அப்புறம் ரைட்டு வரேன் இரு. ஒரு மூணு மூணு மணியில் ஒரு ரெண்டு மணி வாக்கில் வருவான்.
டேய், என் பொண்டாட்டி பேரு உத்தமி தேவி.
உத்தமி தேவி.
அப்படி இருந்தாலும் அந்த இல்லறம் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு புள்ளையா?
இல்லறத்தை நாங்கள் நல்ல முறையோடு கணவன் மனைவியோடு சதிபதியோடு ஆட்சி செய்து நல்ல முறையோடு பிள்ளை எத்துன்னு தெரியுமா? ம், ஆமாண்டா.
உனக்கா? ஒன்று உன் பொண்டாட்டிக்கா?
ஏண்டா ரெண்டு பேருக்கு சேர்ந்தது தான்டா பசங்க.
ஓ எத்தனை பசங்க பார்த்துக்கிறீங்க?
ஆ மூணு மூணு.
மூணு. பரவாயில்ல. ஆ ஆ எப்படியா?
அது எப்படி தெரியுமா? ஆண் ஒண்ணு, பெண்ணு ரெண்டு.
ஆ ஆ பரவாயில்ல.
ம் மூணு பசங்க.
மூணு பசங்களா? நல்லா தான்.
பையன் பேர் என்ன தெரியுமா?
ஆ பையன் பேர் பையன் பேர் கம்சனா?
கம்சன். கம்சன்.
ஆ ஆ ஆஹா நல்லா இருக்குதுங்க.
பொண்ணு பேர் தெரியுமா? தேவகி தேவி, ரோகிணி தேவி. இப்படி மூணு பசங்களையும் பெற்று நல்ல முறையோடு வடமுதலாபட்டி வட்டத்திலே யாதொரு குறமில்லாமல் ஆட்சி செய்து வரும்.
ஆ ஆமாம். ஆ குறையில்லாமல் ஆ ஆ எப்படி?
அப்படி சபைக்கு வந்தாலும் எப்படி வரும் தெரியுமா? வா சொல்றேன். என் ஜெகஜோதியாக மின்னலும் ஜெகஜோதியாக மின்னலும் இவன் கொலுவதாகினார் ராஜன் கொலுவதாகினார் இவன் கொலுவதாகினார் மன்னன் கொலுவதாகினார்.
வணக்கம் மகாராஜா.
சரி பரவாயில்ல, எழுந்துரு.
மகாராஜா
மந்திரியார்
ஏங்க நீ இதுக்கப்புறம் என்ன பெணாத்தனமோ பெணாத்து.
ஏய், கூப்பிட்ட போல ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் பாதத்திலே பணிந்தனாலே நீ நல்லவனாகவும் வல்லவனாகவும் திறமை உள்ளவனாகவும் நீ காட்டிய பற்றி உனக்கு நீடு ஊழிய ஆசீர்வாதம்.
ஓடி வந்து ஆ ஆ ஆமா ஆ போட்டு ஆகட்டங்க. அப்படி இருந்தாலும் உக்கராஜான மன்னன் என்று தெரிஞ்ச விஷயம் சபைக்கு வந்த விளக்கம்.
ம் ம் சொல்றவா? அந்த வேதியர் குழம்பு வாழ்க. ஐயா பூதாள மன்னர் வாழ்க, பூதாள மன்னர் புகழ் வந்த நீதி வாழ்க.
தயிர் பாக்கெட் ஒன்று பால் தயிர்
ஐயா வேதி வென்றோர் வாழ்க, வேதி வென்றோர் வாழ்க, இலங்கு செங்கோலு வாழ்க. இதில்லாகாதி மூர்த்தி செங்கல்மால் உத்தம. காவலர் சபை பாத்தியா பாராய புவிகண்டிலே சிறந்து விளங்குவதாறு எழுத்து.
ஆ ஆஹா பார்த்துட்டேங்க, கரெக்டுங்க. கை கொடு.
ஆறு எழுத்தென்றால் திருப்புகழ்.
ஆ அருணகிரிநாதர் ஆண்டவர்
திருப்புகழை ஏற்றியவரோ அழகினார். அருணகிரிநாதருக்கு ஆண்டவர் முருகன். முருகன் பிறந்ததோ சரவண பொய்கை.
சரவண
பொய்கை என்றால் அது கங்கை.
கங்கை ஏசன் ரிஷபம் பிரம்மா சரஸ்வதி வீணை சங்கீதம் நாரதன் கலகம் தக்கன் ஈஸ்வரி கபாலம் அரக்கரல் சக்கரம் மகாவிஷ்ணு பத்து ராவணன் சக்கரம்.
கங்கையை தரித்தவரோ ஈசன். ஈசன் அமர்வோ ரிஷபம். ரிஷபத்தை படைத்தவரோ பிரம்மா. பிரம்மாவின் மனைவியோ சரஸ்வதி. சரஸ்வதியின் கையில் இருப்பதோ வீணை. வீணை என்றால் சங்கீதம். சங்கீதத்தை உடையவனோ நாரதன். நாரதன் செய்கடிய கலகம். கலகத்தை படைத்தவனோ தக்கன். தக்கன் மகளோ ஈஸ்வரி. ஈஸ்வரியின் கையில் இருப்பதோ கபாலம். கபாலத்துக்கு உடையவரோ அரக்கர்கள். அரக்கர்களை அழிக்க பிறந்ததே சக்கரம். சக்கரத்துக்குடையவர் மாலாகிய மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு அவதாரம் பத்து. பத்து தலை படைத்தவனோ ராவணன். ராவணன் சிரமறுத்ததோ சக்கரம். சக்கரத்துக்குடையவர் திருமால்.
ஆமா, யாரு எனக்கு என்ன தெரியும்?
திருமாலுடைய மார்பையே யாரு?
திருமாலை இப்ப யாரு வச்சுக்கிறாங்களோ?
ஏய், திருமாலுடைய மார்பை இருப்பது திருவாகி லட்சுமி.
லட்சுமி லட்சுமி ராஜ்ய சபை சைலன்ஸ்.
இது எப்ப இருந்த சபை? லட்சுமி ராஜ்யம் சபை. இந்த சபையிலே அமர்ந்திருக்க முடியாது பெரியோர்கள் சிறியோர்கள், நம்மை பெற்ற தாய் தந்தமார்கள், கற்றறிந்த கணவான்கள், படித்த மாமேதைகள், நம்மளை போல் நாடக கலைஞர், நாடகலா ரசிகர்கள்லாம் இருக்காங்க.
ஆ ஆமா, தாய் மாமேதைகள் நாடா கலைஞர்கள். ஆமா, பாதத்திற்கும் ஆ ஆ
அவங்களுடைய பாதத்திற்கும் அது மட்டும் கிடையாது, இந்த கிராமத்திலே இருக்க முடியாது தலைவர், உபத்தலைவர், நாட்டாண்மை, கணம், கலாச்சாரி, கோவில் அர்ச்சகர், பத்தெட்டும் பதினெட்டு நாள் யாகபாகங்கள் செய்ய முடியாத புண்ணியவான்கள், அவங்களுடைய பாதத்திற்கும் நமக்கெல்லாம் நல்ல முறையோடு வாழ்வளிக்கக்கூடிய யாகபத்தினியாக இருக்க முடியாது அந்த ரகுபதி அம்மனுடைய பாதத்திற்கும், அவர் சமயனா இருக்க முடியாது சாட்சாதி பகவான் அவருடைய பாதத்திற்கும் நம்ம நாடகம் பணி இருந்தது ஓம் ஸ்ரீ ரகுபதி அம்மன் நாடக சபா.
கோவிலாச்சகர் புண்ணியவான்கள். ஆமா ஆ ஆ ஆமா, அந்த திரௌபதி அம்மாவுடைய பாதத்திற்கும் ஆ பகவான் அவருடைய பாதத்திற்கும் ஆ ஸ்ரீ திரௌபதி அம்மன் நாடக சபா ஆ பாதத்திற்கும் ஆ ஆகட்டுங்க.
நம்ம நாடக கம்பெனியில் இருக்க முடியாது எல்லா வாதியாருடைய பாதத்திற்கும் உன்னுடைய பாதத்திற்கும் அடியே தீர்க்க வந்தனும் மந்திரியார். அப்படி இருந்தாலும் என் மனையால் உத்தமிதியை அழைக்க வேண்டும்.
இருந்தாலும் ஆஹா ஆ பேசணும்.
நான் சில வார்த்தை பேசணும், சீக்கிரம் கொண்டா போ.
ஆஹா கேளுங்க சபைகளே, உக்கிரதான மன்னார் மனைவியா இருக்கக்கூடிய உத்தமிதாவி அழைக்க உத்தரமீதாவி சபைக்கு வருவதும் காண்க.